வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தேன் மிளகு கற்பம். இது காயகற்பத்துக்கு தேவையான ஒன்று. இது நம்மளுக்கு வந்து பழைய காலத்தில் சித்தர்கள் பயன்படுத்திய காயகற்பத்துக்கு என்னெல்லாம் பயன்படுத்தினாங்கன்றதை ஒரு ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா நம்ம பல்ஸ் பேலன்சிங் பண்ணிக்கிறோம், பல விஷயங்கள் பண்ணுறோம், நம்ம வந்து நிறைய மருந்துகள் எடுத்துக்கிறோம், ஆயுர்வேதா எடுத்துக்கிறோம், ஹோம் ஹோமியோ எடுத்துக்கிறோம், சித்தா எடுத்துக்கிறோம், பல்ஸ் பேலன்சிங் பண்ணிக்கிறோம், அண்டு ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிட்றோம். ஆனாலும் நம்ம உடம்புல நோய் வர்றது வர்றதுன்றது வந்து தவிர்க்கவே முடியல இன்னைக்கு காலகட்டத்தில். ஏன்னா நம்முடைய எமோஷன்ஸில் எல்லாருக்குமே எதுலேருந்து ப்ராப்ளம் வருதுன்னா எமோஷன்ஸ்லேருந்து தான். இப்போ ஒரு கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய செல்கள் டேமேஜ் ஆகிடும். அந்த டேமேஜான செல்கள் எல்லாமே உயிர்ப்பித்து உயிர்ப்பிக்கணும், மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். அதுக்கு அது அதுதான் முறை, அதுதான் காயகல்ப முறையில் முடியும். இப்போ வந்து ஒரு கோபம் வருது, பயம் வருது, ஒருத்தர் மேலே வெறுப்பு வருது, இது மாதிரிலாம் வரும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் தானாகவே செத்து போயிடும். செத்து போயிட்டு இதுதான் நம்மளுக்கு நோயை உருவாக்குது. நோயை உருவாக்கும்போது நம்ம இப்போ என்ன பண்ணணும், இந்த செத்துப்போன செல்களெல்லாம் உயிர்ப்பிக்கணும். உயிர்ப்பிக்கணும்னா வெறும் பல்ஸ் பேலன்சிங் போதுமா, வெறும் ஆயுர்வேத சித்தா போதுமா, வெறும் மருந்து மாத்திரைகள் போதுமான்னா கிடையாது. அதுக்கு வந்து பழைய காலத்து சித்தர்கள் வந்து ஒரு முறை வச்சுருந்தாங்க, காயகற்பம் அப்படின்ட்டு. காயகற்பம்னா காயம்னா உடம்பு, கற்பம்னா நூறு. நூறு வருஷம் வாழ்கிறதுக்கு உண்டான இந்த உடம்பு நூறு வருஷம் ஆரோக்கியமாக ஒவ்வொரு செல்லும் செத்துப்போன செல்லெல்லாம் உயிர்ப்பித்து உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு கற்ப மூலிகைகளை பயன்படுத்தினாங்க அவங்க. இன்றைக்கி நம்மளுக்கு மூலிகையெல்லாம் கிடைக்கிறது கஷ்டன்றதுனால ரொம்ப ஈஸியான ஒரு முறையை வந்து சித்தகுரு சொல்லியிருக்கார். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் மிளகு கற்பம். இது இந்த செல்களை புதுப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா தேன் மிளகு கற்பத்தை ப நம்ம பண்ணணும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒரு மெத்தடாலஜி சொல்லிடுறேன். இப்போ வந்து நல்ல மிளகு, நாட்டு மிளகு, கெமிக்கல்ஸ் போடாத காட்டில் விளைவிச்ச ஆர்கானிக் மிளகு வாங்கிக்கோங்க. அது அளவெல்லாம் கிடையாது, எந்த அளவு வேணால் பரவாயில்ல. வாங்கிக்கிட்டு நல்ல காட்டில் விளையக்கூடிய, காட்டிலேருந்து எடுக்கக்கூடிய தேன், பியோர் தேன், அதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மிளகை என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு இட்லி பானையில் இளநீர் ஊற்றி அது மேலே இட்லி பிளேட்டில் மிளகு வைக்கணும்.
அதுக்கு மேலே இன்னொரு பிளேட்டில் ஒரே ஒரு இட்லி ஊற்றி வைங்க. இட்லி மட்டும் ஊற்றி வைக்கணும். இப்போ நம்முடைய கான்செப்ட் என்னென்னா இட்லி வேகணும், அவ்வளோதான். இட்லி வேகணும் அப்படின்னா அந்த தண்ணி, அந்த இளநியெல்லாம் ஆவியாகி ஆவியெல்லாம் வந்து இந்த இட்லி வேகணும், தண்ணி ஊற்றுனதுக்கு பதிலாக. அதுதான் கான்செப்ட், அவ்வளோதான். இட்லி வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துட்டு இந்த இட்லியை வந்து சும்மா கீழே போடக்கூடாது, காக்காய்க்கு போடணும், அப்படி இல்லைன்னா நாய்க்கு போடணும், கீழெல்லாம் போடக்கூடாது. இந்த இட்லியை கண்டிப்பாக நம்மளும் சாப்பிடக்கூடாது. அப்போ மிளகு வந்து ஒரு மாதிரி வெந்திருக்கும், மிளகு கூட ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், வெந்திருக்கும். இதை எடுத்து நம்ம வெயிலில் காய விட்டணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த மிளகை ஒரு கண்ணாடி பாட்டில் நல்லா தொடச்சிக்கிட்டு, கண்ணாடி பாட்டில் ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டில் போட்டுக்கிட்டு இந்த மிளகை அதில் வந்து தேன் விடணும். தேன் எவ்வளோ விடணும்? அந்த மிளகுக்கு மேலே ஒரு அரை பங்கு இருக்கணும் தேன். விட்டுட்டு அதுக்கு டேட் போட்டு வச்சுருங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக என்னென்னா மிளகு தேன் மிளகு கற்பத்துக்கு வந்து மூணு வருஷ காலம் ஊறணும். இதுதான் அந்த காலத்து முறை. மூணு வருஷ காலம் தேன் மிளகு கற்பத்தை நம்ம பண்ணணும். அதாவது தேனை ஊற்றிட்டு அப்படியே விட்டுட்டு மூணு வருஷம் கழித்து எடுக்கும்போது தான் இதனுடைய பர்ஃபெக்ட் ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த ஸ்பீடு வேர்ல்டில் நம்மளால் அப்படியெல்லாம் எவ்வளோ நாள் இருக்க முடியாததுனால நாற்பத்தெட்டு நாள் ஒரு இது பண்ணிடுங்க. ஒரு பாட்டிலில் போட்டு நாற்பத்தெட்டு நாள் கழித்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இன்னொரு பாட்டிலில் போட்டு டேட் போட்டு வச்சுடுங்க. அது மூணு வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறமா அதை எடுக்கலாம். முதல்ல நாற்பத்தெட்டு நாள் கழித்து உள்ளதை எடுங்க. இன்னொரு பாட்டிலில் எழுதி வச்சிட்டிங்கன்னா மூணு வருஷம் கழித்து நம்ம அப்புறமா அதை எடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போது இந்த தேன் மிளகு நாற்பத்தெட்டு நாள் கழித்து என்ன பண்ணணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல எழுந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு மோஷன் பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வந்து தண்ணி கூட குடிக்கக்கூடாது. குடிக்காமல் மூணே மிளகு வித் ஹனி, அதில் இருக்கக்கூடிய தேனையே கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கிட்டு மூணே மிளகு தான் டெய்லி மூணு மிளகு சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஒன் இயரில் வந்து மூணு வருஷம் நம்மளுக்கு குறைக்கப்படும். புரியுங்களா உங்களுக்கு? ஒரு வருஷம் நீங்கள் இந்த மிளகை எடுத்தீங்கன்னா, இந்த மிளகு தேன் மிளகு கற்பத்தை மூணு வருஷம் எங்காயிடுவீங்க அப்படின்னா செல்கள் ஆட்டோமேட்டிக்காக புதுப்பிக்கப்படும். இவ்வளோதான். இப்போது அந்த ஒன் இயருக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம இன்னொரு பாட்டிலில் தேன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து மூணு வருஷ காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் அதை எடுப்பீங்க. முதல்ல ஆரம்பிக்கிறது நாற்பத்தெட்டு நாளில் கழித்து ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஹெல்த்.
தேன் மிளகு கற்பத்தை சாப்பிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நீங்களே உயர்த்திக்கலாம். இப்போது மிளகு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. மிளகு வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்னா, இங்கே வந்து உங்களுக்கு சொன்னது வெறும் இளநீல மட்டும்தான் பண்ண சொல்லியிருக்கோம், என்ரிச் பண்ண சொல்லியிருக்கோம். நம்ம வந்து சுண்ணாம்பு நீர், அதுக்கப்புறம் இளநீர், அதுக்கப்புறம் குப்பைமேனி ஜூஸு, அப்புறம் பிரம்மதண்டி இலை ஜூஸு, அப்புறம் வெற்றிலை ஜூஸு, இந்த அஞ்சும் போட்டு என்ரிச் பண்ணி வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட மிளகு இருக்குது. வேணும்னா நீங்கள் இந்த மிளகு வாங்கிக்கிட்டு டைரெக்டாக தேன் ஊற்றி நீங்கள் அப்படியே நாற்பத்தெட்டு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூணு மூணு மிளகு சாப்பிட்டா போதும். மூணே மூணு மிளகு வித்து தேன் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா ஒன் இயர்க்கு வந்து உங்களுடைய செல்கள் எல்லாம் இறந்து போன செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படும். மூணு வருஷம் வந்து குறைக்கப்படும். உங்களோட வயசுலேருந்து மூணு வருஷம் குறைக்கப்படும். அதுக்கப்புறமா அப்படியே ஆகட்டும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது கா காலகட்டங்கள் நம்ம மூணு வருஷம் கழித்து நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா தேன் மிளகு, அதை வந்து மூணு வருஷம் கழித்து ஆரம்பிச்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாளில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான செல்கள் வந்து உயிர்ப்பிக்கப்படுது. உங்களுடைய ஃபேஸில், உங்களுடைய வயசில் எல்லாமே மூணு வருஷம் குறைக்கப்படுறது நீங்கள் ஈஸியாக கண் கூட பார்க்கலாம். இளமையை மீட்டெடுக்கும் இது. இந்த காயகற்ப முறை வந்து சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு முறை. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.